உண்டு. இருந்தாலும் தம்பி வந்து தன்னுடைய அவர் ஒரு இலக்கிய தோய்வாளர் என்பது நல்லா புரிஞ்சது. வேற யாரும் அவங்க வகைராவில் ஆள் ஒத்துக்காத ஒரு கருத்தை அப்படிதாங்க இருக்குன்னு சொல்றாரு. எனவே உங்கள் கருத்தை நம்பி, எனவே இந்த யாப்புக்கு ஒரு மரியாதை அவர்கள் கொடுக்கிறார்கள் என்பது எங்களை போன்றவருக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது என்பதை அவர்கள் சார்பில் உங்களுக்கு பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு அடுத்தாப்புல கொஞ்சம் இதுவரைக்கும் ரொம்ப பாட்டெல்லாம் கேட்டுக்கிட்டு ரொம்ப சுகமா உட்கார்ந்துருந்தீங்க. நீங்க குளிர்பதன அறையில பாட்டை கேட்டுக்கிட்டு ஒரு அமைதியா ஒருத்தர் பேசுறாரு, கடாமுடான்னு ஒரு ஆள் வந்து பேசுறான், எல்லாத்தையும் நீங்க கேட்டுக்கிட்டு அமைதியா உட்கார்ந்துருக்கிறீங்க. இப்ப அடுத்து வர்ற தலைப்பு வந்து டாக்டர் செல்லகிருஷ்ணன் அவர்கள். அவர்கள் மொழிபெயர்த்தயத்தில் இருக்கக்கூடிய ஒரு Tamil ஆசிரியர், Tamil பேராசிரியர். அவருடைய அவர் வந்து நாலாயிர தீப பிரபந்தத்துல எம்ஃபில் பண்ணியிருக்கிறார். கம்பராமாயணத்துல வைணவ செல்வாக்குங்கிற தலைப்புல முனைவர் பட்டம், டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கிறார். டாக்டர் பட்டம் சொல்லலாம், அவர் முனைவர் பட்டம் எழுதியிருக்கிறாரு. அப்புறம் என்னட்டு சண்டைக்கு வந்துட போறாரு, நீ எப்படி மொழிபெயர்க்கலாம்னு. அதே ஒரு பெரிய பிரச்சனைங்க. பல்கலைக்கழகங்கள்ல டாக்டர் பட்டம், அவார்டட் டாக்டர் ஆஃப் பிலாசபி அப்படின்னு எழுதுறான், அது டாக்டரேட்னு சொல்றான். ஒரு ஆள் நம்மால் Tamil ஆள் என்ன பண்றான், அதை முனைவருங்கிறான். இன்னொருத்தன் என்ன பண்றான், கலாநிதிங்கிறான். இன்னொருத்தன் என்ன பண்றான், பண்டாரகருங்கிறான். பண்டாரகர்னு சொன்னோன்னு ஒருத்தன் சொன்னா எனக்கு டாக்டர் பட்டமே வேண்டாம் ஐயா விட்டுறியான்ட்டான். இது எதை சொல்றது? அதான் யூனிவர்சிட்டியிலே முனைவர் கொடுத்தா நீ முனைவர் போட்டுக்கலாம். மூணாவது எனக்கே இப்ப நான் வந்து ஷேக்ஸ்பியர்ல டாக்டரேட் பண்ணிருக்கேன் இங்கிலீஷ் லிட்டரேச்சர்ல. நான் முனைவர்னு சொல்றதுக்கு எனக்கு மனசு என்ன, டாக்டர் தான் எழுதுறது. டாக்டர் மூவா பெரிய Tamil அறிஞர் தான். அவருடைய நூல்கள்லாம் போய் நீங்க ஷோகேஸ்ல எடுத்து பாருங்க, அட்டையில டாக்டர் மு வரதராசன் தான் எழுதியிருக்கும். It is a doc, it is it is name almost like a proper name. You have no right to change it. மொழிபெயர்த்துக்கிட்டு இருக்கிறதா? ஐயா உங்க இந்தியாவுக்கு நான் போயிட்டு வந்தேன், நான் உங்கள் நாட்டில் பல இடங்களை பார்த்தேன். I visited snake city also. அப்படி ஒரு நாடு ஸ்னேக் சிட்டியே தமிழகத்தில் இல்லையே. You also நாகப்பட்டினம்னா அடிச்ச அரையா போல இருந்தது அவனை. ஊர் பேர் மொழிபெயர்க்கா சொன்னு சொன்ன. அது மாதிரி முனைவர் பட்டம் சொல்றாங்க, டாக்டரேட் பட்டம் வாங்கியிருக்காரு அவர், கம்பராமன் வால்மீகி ராமன். அவர் இருந்த தலைப்பு தான் கொஞ்சம் கடினமான தலைப்பு, கம்பநாட்டாழ்வான். அது வந்து அதுல அந்த விசிஷ்டாத்வைதம்ங்கிறதான் சிக்கலான விவகாரம். நீங்க இது வரைக்கும் ரொம்ப சுகமா அந்த லெக்சர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. விசிஷ்டாத்வைதம் வந்துருச்சு இப்ப. அதுல மூணே ஐட்டம் தான். ஒண்ணு துவைதம், அத்வைதம், விசிஷ்டாத்வைதம். துவைதம் அது ஒண்ணும் இல்லைங்க, உயிர்கள் இறைவனை அடைதல் என்பது, அவ்வளவுதான். அந்த சைவ சித்தாந்திகள் என்ன பண்றான், பதி பசு பாசம்ங்கிறான். பசுவாகிய உயிர்கள் பதியாகிய இறைவனை அடைவதற்கு பாசம் தடையாக நிற்கிறது. பாசத்தை வென்று பதியை பசுக்கள் அடைய வேண்டும். இது சித்தாந்திகள் கருத்து. அதே மாதிரி வைணவத்துல துவைதம் அப்படின்னு ஒண்ணு. துவைதம்னா என்னன்னா இரண்டுன்னு அர்த்தம் சமய கொள்கைகள். அத்வைதம்னா என்னன்னா, அத்வைதம்னு சொன்னாக்கா இரண்டுமே இரண்டரை கர, இரண்டு இல்ல ஒன்னாயிடுறது, இரண்டரை கலத்தல். இந்த விசிஷ்டாத்வைதம்ங்கிறது அத்வைதம் தான். விசிஷ்ட அத்வைதம் அதாவது என்ன அர்த்தம், விசேஷமான அத்வைதம் அர்த்தம், அவ்வளவுதான். அது என்ன மூணு சொன்னா, சித்து அசித்து ஈஸ்வரன், மூணா சொன்னான். சித்து என்பது உயிர்கள், அங்க நம்ம சொன்ன பசு. அசித்து என்பது உயிர் இல்லாத பொருள்கள். இந்த எல்லா பொருள்களுமே இறைவன் அடைகின்றன, ஈஸ்வரனை அடைகின்றன. அந்த முயற்சியை பற்றி, அதில் ஏற்படுகின்ற தடைகள், அதை எப்படி செய்யணுங்கிறத பற்றி அவர் சொன்னது. ஆக விசிஷ்டாத்வைதம்ங்கிற சொல்ல ராமானுஜர் சொல்லல. விசிஷ்டாத்வைதம்னு சொன்னீங்கன்னா வைணவ பெரியவர்கள் இருந்தாலும் ராமானுஜர் பேரை சொல்லுவாங்க, நம்மாழ்வார் பேரை சொல்லுவாங்க. கிருஷ்ணதேவராயர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் ஆமுக்த மால்யதான் ஒரு பெரிய வடமொழியில் ஒரு நூல் எழுதினார். அந்த ஆமுக்தி மால்யதாவில் இந்த விசிஷ்டாத்வைத கொள்கைகள் இருக்கின்றன. எனவே அந்த விசிஷ்டாத்வைத கொள்கைகளை பற்றி ராமானுஜர் வந்து அவருக்கு விசிஷ்டாத்வைங்கிற சொல் தெரியுது என்ன தெரியும், அவர் சொல்லலை. இதை பின்னால வந்து விக்ரமசூரிங்கிற ஒருத்தன் தான் அந்த சொல்ல சொல்றான். அதற்கு பின்னாலே வருகின்ற இலக்கியவாதிகள் அதுக்கு அப்படி பேர் கொடுக்குறாங்க. அவர் ராமானுஜர் வந்து விசிஷ்டாத்வைத கொள்கையை பரவினார். விசிஷ்டாத்வைதம்ங்கிற கொள்கையை சொல்ல வந்து ராமானுஜர் எங்கேயுமே பயன்படுத்தல, சொல்லவும் இல்லை. அதை பற்றி அவர்கள் இங்கே விளக்கம் கொடுக்க இருக்கிறார்கள். அது ஒரே ஒரு பாயிண்ட் என்னன்னாக்கா, இந்த சரணடைதல். கம்பராமாயணத்தை கூட ராமனிடம் சரண சரணடைதல். ராமனை யாரும் பார்க்க முடியாது. ராமனை கம்பன் வந்து துளசி வந்து முழுக்க முழுக்க ராமனை கடவுளாகவே துளசி பேசுகிறான். ராமசரித மானஸ், துளசி ராமாயணத்தில் ராமன் கடவுள், முழு கடவுள், வேற ஒண்ணுமே கிடையாது. வால்மீகியில் முழு மனிதன். கம்பனில் ரெண்டும் கலப்பு, மனிதனாகவும் பேசுகிறான், இறைவனாகவும் பேசுகிறான். கம்பனும் ஒரு பொதுநிலை நோக்கோட பேசுறான். அது வந்து நம்மாழ்வார் பாயிண்ட்ல சொல்லணும்னா, இறைவன் எப்படி இருக்கான்னா, உடல் மிசை உயிரென கரந்தெங்கும் பரந்துளான். அதான் உடல் மிசை உயிரென கரந்தெங்கும் பரந்துளான், மறைந்திருக்கிறான், ஆனால் உடல் பூரா இருக்கிறான். அதான் என்ன, இந்த பாட்டுக்கூட ஒண்ணு உண்டு. இறைவன் எப்படி இருக்கான்னா, பாலில் படுகின்ற நெய் போல, பாலில் படு நெய் போல முருக கடைய முன் நிற்பனே. மத்து போட்டு கடைஞ்சாதான் பாலுக்குள்ள இருக்கிற வெண்ணெய் வரும். அதுபோல பக்தியாளன் தான் கஷ்டப்பட்டாவது இறைவனை அடைய வேண்டும் என்று இறுதியா கிடைக்கிறவன் ஆண்டவன். அதுபோல இந்த விசிஷ்டாத்வைத கொள்கையை பற்றி உடல் மிசை உயிரென உயிரெங்கும் உயிரென கரந்தெங்கும் பரந்துளான் அப்படின்னு சொன்னான். இதே அதான் விசிஷ்டாத்வைதம்ங்கிறது. அது கம்பன்ல வந்து உள்ளது. அது அதை பற்றி ஒரு ஒரு அரிய கருத்துக்களை டாக்டர் செல்லகிருஷ்ணன் அவர்கள்.
உண்ணும் சோறு பருகும் நீர் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன். முற்றிய கேள்வியும் முதிர்ந்த ஞானமும் பற்றிய பொருளாக இங்கே அமர்ந்திருக்கின்ற இந்த அமர்வரங்கின் திறமிகுந்த தலைவர் அவர்களுக்கும் புலமை திறமிக்க கட்டுரையாளர்களுக்கும் இங்கே அமர்ந்திருக்கின்ற அறிஞர் பெருமக்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய கட்டுரையாளர் அவர்கள் திரு சங்கர நாராயணன் தமிழர்கள் வடமொழியை படிக்கவில்லையே என்று தன்னுடைய கட்டுரையில் லேசாக ஒரு ஆதங்கத்தை வெளியிட்டார். என்னுடைய கட்டுரையின் சாராம்சமே அதுதான். திருவழுந்தூரில் பிறந்த தமிழன் கம்பன் என்னும் தமிழன் முத்தமிழ் துறையில் துறை போகிய வித்தகனாக விளங்கி காட்டாற்று வெள்ளமாகிய அந்த வடமொழி என்னும் சமஸ்கிருதத்தில் நீந்தி இரு கரையும் கடந்து அவன் நிலை நின்றதே இந்த விசிஷ்டாத்வைதம் என்னும் கருத்து. நான் இந்த அரங்கில் விசிஷ்டாத்வைத வைதம் என்னும் தத்துவத்தையோ அல்லது வைணவ சமயத்தையோ உயர்த்தி பிடிப்பதற்காக இங்கு வரவில்லை. கம்பன், அவனுக்கு ஒரு பெயர் உண்டு, கல்வியில் பெரியவன் கம்பன். அந்த கல்வியில் எப்படி கம்பன் வடமொழி என்ற அந்த கல்வியில் கூட கம்பன் எவ்வாறு ஆழம் ஆழங்கால் பட்டிருக்கிறான் என்பதை காட்டவே இங்கே முனைகின்றேன். பெரும்புதூரில் ஒரு தமிழன் பிறந்தான், அவன் பெயர் ராமானுசன். திருவழுந்தூரில் ஒரு தமிழன் பிறந்தான், அவன் பெயர் கம்பன். அந்த திருவழுந்தூரில் பிறந்த கம்பன் தனக்கு முன்னே பிறந்த ராமானுசன் என்ற தமிழன் நமக்கு அளித்த விசிஷ்டாத்வைத கருத்துக்களை தன்னுடைய கதைக்கு எவ்வாறு அடித்தளமாக அடிப்படையாக ராமன் என்ற கதாபாத்திரத்தை உருவாக்குவதற்கு கை கொண்டான் என்பதையே நான் இந்த கட்டுரையில் அமைத்திருக்கின்றேன். உங்களுடைய பொறுமைக்கு மிக்க நன்றி. ஐயா அவர்கள் சொன்னார்கள், இந்த அவையிலே முதலிலே கவிதை வந்தது, மொழி வந்தது, ஆனால் இப்போது தத்துவம் வந்திருக்கிறது. தத்துவம் என்றால் என்ன என்று ஒரு அறிஞர் கேட்டார். அதற்கு இன்னொரு அறிஞர் சொன்னார், இருட்டு அறையிலே ஒரு கருப்பு பூனை, அதை தேடி தேடி பிடிப்பது என்றார். அப்படி என்றால் பெரிய தத்துவம் என்றால் என்ன என்று கேட்டார். இருட்டறையிலே கருப்பு பூனை, அது இல்லாத போது தேடி தேடி பிடிப்பதுதான் தத்துவம் என்று சொன்னார். நிச்சயமாக என்னுடைய கட்டுரை அவ்வாறு அமையாது. உங்களை சரியான நேரத்திற்கு நான் உணவருந்த அனுப்பிவிடுவேன் என்று உறுதி கூறி என்னுடைய கட்டுரை என்னுடைய கட்டுரையை தொடங்குகின்றேன். மிக பழங்காலத்திலிருந்தே தமிழகத்தில் வழங்கி வந்த வைணவ சமயம் ராமானுசர் காலத்தில்தான் புதிய எழுச்சியும் மறுமலர்ச்சியும் பெற்றது. ராமானுசர் ஒரு சமயவாதி மட்டுமல்லர், அவர் ஒரு சமய புரட்சியாளர். பாரதிதாசன் எந்த சமயவாதியும் பாராட்டியதே இல்லை. ஆனால் ராமானுசர் ராமானுசரை பாவேந்தர் பாரதிதாசன் ராமானு